கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா.
சரவண பவகுஹ ஷண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா. ஆறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
அறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
ஏறுமயிலேறி ஞானம் வலம் வரும் அறுமுக அழகா முருகையா. சரவண பவகுஹ ஷண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா.
யுக்தம் தாம்பூலம் பிரதிகృహితం கணேசாய நம. கற்பூர தாம்பூலமர்த்தம் நிவேதயாமி. நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே சுலம்போதராய ஏகதந்தாய விக்னே வக்ரதுண்டாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மங்கள மகாகணபதயே நமः. திவ்யமங்களகல்பः வேதோத்திர மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. வந்தே மகாகணபதிம் மதனாரிசூனம் வாமோரஸ்தவனிதா भुजवेष्टिताङ्घ्रीं वल्लीशपूर्वजमभीष्टितमाश्रितानां वाणीपति प्रमुखदेवगणार्चिताङ्घ्रीं गणेशाय नमः। प्रार्थनां समर्पयामि। अजं निर्विकल्पं निरासुन्दररूपं सुरसितमणिमकुटम् प्रणमतदेवं प्रकटितलालि षट्गिरितालमिदं दत्त षट्गिरितानन्दं नियतानन्दं निर्मल निर्मलितं नित्यानन्दं விசதானந்தம் நிர்மல நிர்மலிதம் மத்தமதங்கஜ மதஜ வினுதித சுந்தர நடனபதம் மத்தமதங்கஜ மதஜ வினுதித சுந்தர நடனபதம் சுரவர முனி கண சகல சுராசுர வந்தித கந்தபாணி மாசிரயே கந்தபாணி குருமணி கந்தபாணி மாசிரயே அபார்வதி வருஷிதம் பார்வதி பீஜிதம் அபார்வதி வருஷிதம் பார்வதி பீஜிதம் பசுபதி ஆசிரியம் கணபதி ஆசிரியம் பசுபதி ஆசிரியம் கணபதி ஆசிரியம் ராகுவாகனம் ஆசபூரணம் ராகுவாகனம் ஆசபூரணம் விக்னநாயகம் சிந்தயாம்யஹம் விக்னநாயகம் சிந்தயாம்யஹம். ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச ரக்ஷமாம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமாம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச ரக்ஷமாம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமாம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச ரக்ஷமாம். ஜெய் ஸ்ரீ விக்ன விநாயக மூர்த்தி கி ஜெய். கணேசாய நமஹ.
வருக. உண்ணத்த விட்டா சிவானந்த தொழியே வருக. புலன்வழி திருமுள்ளத்தான் தேவனுக்கும் ஜெயாய் வருக. எமையாண்ட செல்வா வருக. உமையந்த குருவா வருக. இணைவிளையால் வரும் அமுதே வருக. உயிர்ப்பை முழுதளிக்க கருணை மழை வரப்பும் முகலே வருக. நரும் பாகே வருக. வரகளித்த முருகவேட்கு முன்னுதித்த முதல்வா வருக. மூரை கலச செங்கள நீர் முனியே வருக வருகவே. பக்கரை விதித்த மல்லி பொற்கலனை இட்ட கமுனேவ பக்குவமலத்தோடையும் அக்குவது பட்டோழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலோ. திக்கதுமதிக்கவரே கொக்குடமும் செய்தரே சிற்றடியும் மூட்டிய பன்னிரு தோளும் கைப்பதையும் வைத்துய திருப்புகழ் விருப்பமுடு செப்பன கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை வரும் புடந்தை இக்கவரை நற்கனிடைய விருப்புடன் உமைய சரணமன் மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் பொறுப்புகள் தோறும் நன்றருள் ஒருவன் புகழினை அகலக புகன்று கற்றுக்கூடிய தெய்வம் விநாயக பெருமான், விழுமுதற் கடவுள். அதான் ஆய கலைகளாக அறுபத்தி நான்கு கலைகளையும் தன்னுடைய தும்பிக்கையாலே கொம்பை முறுக்கி எழுது மகாபாரதம். வியாசர் சொல்றாரு, சொல்ல சொல்ல எழுதுனது மகாபாரதம். அப்பேற்பட்ட விநாயகனுடைய நம்முடைய பெருமையாக வினைகளை நேர்கொள்ளிய தெய்வம் விநாயகப் பெருமான். நாயகன் என்றால் எல்லாமுக்கும் தலைமையான பரம்பொருளே என்று தோய வடி தோய வடிவாகிய இறைவனை வழிபடுகின்ற பொழுது நம்முடைய மனம் புலன்களெல்லாம் ஒரு நேர்கோட்டுக்கு வருதுன்னு விநாயகருடைய ஆலயத்துக்கு சென்று இந்த முதல் வழிபாடு இப்பொழுது தொடங்கி முடிய போகின்றது. எல்லோரும் அமைதி காத்து இந்த வழிபாட்டினை சிறப்பாக உங்களுடைய அன்பு உள்ளத்தாலே எல்லாம் நிறைவேற்றி வழிநடத்துமாறு அன்போடு வேண்டிக் கொள்ளப்படுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.
அகஜாரண பத்மார்க்கம் கஜாரண மகர்ணிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணி புஷ்பத்தை விநாயகர். கௌரிபுத்திர கணாத்தியக்ஷ சர்வவிக்ன நிவாரக அஸ்மின் கர்மணி சர்வஸ்மின் நிர்விக்னம் குரு சித்தஜே. புனஹ அக்ஷதான் கிரஹீத்வா குட்டணம் பஞ்சவாரகம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. அமிர்தம் பிரம்மா பூர்புவ சுவராபவோ சிவ சிவ சம்போராக்னஜா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தட்சிணே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.